இப்போ பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஜோதிடம் கற்றுக்க ஆரம்பித்த காலத்தில் கண்டிப்பாக உங்களுடைய கட்டத்தை, உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து நீங்கள் நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க. அந்த பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு ஒரு நோய் வரும், இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும், இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு நடக்க போகுது அப்படின்றத நீங்கள் முன்னக்கூட்டியே தெரிஞ்சிருவீங்க. அதாவது சாகிற நாள் தெரிஞ்சிச்சுன்னா வாழற நாள் நரகமாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எப்படி அப்படியே கேஷுவலாக இருக்க முடியுதா உங்களால்?
இப்போ எல்லாருமே கேஷுவலாக இருந்து தான் ஆகணும். இப்போ நமக்கு வந்து நல்ல விஷயங்கள், நாம் ஒரு வீடு கட்டுறோம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இன்றைக்கி ஒரு கார் வாங்குறோம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. எல்லாத்துக்கும் லோன் கொடுக்குறான். ஸோ லோன் வாங்குறதுக்கும் ஜாதகத்தில் விதி வேணும், அதை அப்புறம் பேசுவோம். ஆனால் இதெல்லாம் நமக்கு காமனாக வர்றது. ஆனால் எங்கே பாதிக்கும் நமக்கு? உடல் ரீதியான பாதிப்பு ஆண் பெண் யாராக இருந்தாலும் வரும்போது தான் மேஜராக நம்மளால் அதிகமாக வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த காலங்களில் நமக்கு நோய் இருக்குது. நோய் இருக்குன்னா டிசீஸ் இருக்குது. அது கிரானிக் டிசீஸாக க்யூரபிள் டிசீஸாக, அது தீர்க்கக்கூடிய வியாதியாக தீர்க்க முடியாது. அந்த வியாதி தீரணும்னா என்ன கோயில் போகணும், என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன ஹோமம் பண்ணணும், எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், இது தெரிஞ்சு நம்ம பண்ணிக்கிட்டால் போதும். இது தெரியலை அப்படிங்கிறவங்களுக்கு தான் அதில் சிக்கலே வர்றதுக்கு காரணம். வாழ்க்கை முழுவதும் மெடிக்கல்லையே போயிட்டுருக்கிறது. ஸோ நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்க? நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னாங்க. ஸோ இன்றைக்கு இருக்கக்கூடிய மருத்துவ உலகத்தில் நம்ம மெடிசனையும் பார்த்துக்கணும், ஜாதகத்தையும் பார்த்துக்கணும், பரிகாரமும் பண்ணிட்டு வந்துட்டோம்னா இதை பற்றிய பயம் இருக்காது.
கண்டிப்பாக.
ஸோ இல்லைன்னா யதார்த்தத்தை நம்ம சந்தித்து தான் ஆகணும். யாராக இருந்தால் நல்லது கெட்டது, கிரகம் எல்லாருக்கும் ஒன்றா தான் சுற்றிட்டு இருக்கு, ஜோசியருக்கும் ஸ்பெஷலாக சுற்றலை. ஸோ அதனால் நம்மளும் நம்ம ஜாதகத்தை பார்த்து அனலைஸ் பண்ணி எந்த டைமில் எப்படி இருக்கணும், என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், இதை எல்லாரும் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் அதில் ஆர்வம் இருக்கும், நிறைய பேருக்கு அதில் ஆர்வம் இருக்க பண்ண மாட்டாங்க. இதுதான் யதார்த்தம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்தந்த காலகட்டங்களில் என்ன செய்யணுமோ அதை இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டாங்க.